அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் வந்து 10ஆம் திருமுறை. எனவே அவரோட சில பாடல்கள். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் யான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் உன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஐயா, இது போல திருமூலர் வந்து உலக மக்களுக்கு வந்து பல விதமான 3000 பாடல் ஆண்டுக்கு ஒரு முறையாக தவம் இருந்து பல பாடல்கள் அருளி இருக்கிறார். அதே போல் குருவாகப்பட்டவருக்கு நான் ஒரு சின்ன கேள்வியா, குரு அருளே திருவருள் சொல்லப்படுதையா. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உருள் சிந்தித்தல் தாயினை. அது அருள் பொருள் என்னையா?
ஒரு குரு எப்படி இருக்கணும்? தெருக்கூத்தாடுற மாதிரி இருக்கக்கூடாது. குரு குருவாகவே இருக்கணும். குரு குருவாக இருக்கணும்னா அவன் மனசுக்குள்ள 1000 ஆசைகள் இருக்கக்கூடாது. அவனுக்கு இருக்கணும் ஆசை. எந்த ஆசை இருக்கணும்? தெய்வ ஆசை இருக்கணும். அவனுக்கு இருக்கணும் ஆசை, இந்த தெய்வத்தை எல்லாரும் அடையணும், அதுக்காக நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஆசை இருக்கணும். ஆனால் தெய்வ வேஷம் கட்டிக்கின்னு தெருக்கூத்தாடுற மாதிரி ஆடி மக்களையும் மயக்கி தானும் மயங்கி போகக்கூடாது. அப்படிப்பட்ட குருவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் பிறந்த இனம் எப்படியோ அப்படியே அவன் வாழ்நாள் முழுதும் வாழ்வான். அப்படி வாழ்வரனுடைய திருமேனியை கண்டேனாவே உனக்கு தெய்வ அருள் கிடைச்ச மாதிரின்னு சொல்கிறார்ப்பா.
சரியா, நன்றிங்க ஐயா. ஐயா, தனித்திரு துதித்திடு, தானே புலனைந்தும் தன்வசமாயிடு, தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தண்ணீர் மடைமாறு, தானே துணிந்த பெண் பிரார்த்தனை சந்தித்து.
இது ஒரு டாக்டராக ஒருத்தர், அவர் என்ன டாக்டர்னு தெரியாது எனக்கு. அவர் நிறைய சாமியாருங்க கிட்ட இருந்திருக்கிறாரு. அவர் போன வாரம் வந்தார் வீட்டுக்கு, பேட்டி எடுக்கிற சில சந்தேகங்கள்லாம் கேட்கணுன்னுட்டு. அவருக்கு வயசு 80. இவர் சொல்கிறாரு மடைமாறின்றார்.
அவர் சொல்கிறாரு மடை மாறாதுன்றார். அவர் மகானா இவர் மகானா? ஏன்னா எத்தனையோ சாமியார்கிட்ட இருந்திருக்கிறாரு, மூச்சு மாறுறது அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலையோ இல்லை இவருக்கு சொல்லக்கூடாதுன்னு அவங்க இருந்துட்டாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த மூச்சு மாறினப்பான்ற அவருக்கு எப்படிங்க மாறும்? நுரையீரலுக்கும் மூக்குக்கும் தானே மூச்சு வரும்ன்றாரு. நான் நினச்சிக்கினேன் இவர் என்ன டாக்டர், இவர் போய் மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுத்து என்னத்தை சாதிக்க போகிறாரு அப்படின்ட்டு. ஏன்னா ரோசகம் கும்பகம் பூரகம்னு இருக்குது. இந்த ரோசகம் பூரகம் கும்பகம்ன்றது மூச்சு மடை மாறுறது தான். மடை மாறுறதுன்னா அந்த விவசாயிங்க ஒரு பம்பு செட்டில் தண்ணி பாய்ச்சுவாங்க ஒரு லேண்டுக்கு. அந்த நிலத்தினுடைய தண்ணி ரொம்பி போச்சுன்னா அதை அந்த காவை அடைச்சி வேறு பக்கம் திறந்து விட்டு வேறு பக்கம் வேறு கழனிக்கு பாயறதுக்கு மடைமாறின்னு பேர். இந்த மூச்சாகப்பட்டது மூக்குக்கும் வயிற்றுக்கும் ஓடிக்கினுக்கிற மூச்சை மாற்றி பின்புக்கும் முதுகு தண்டு வழியாக அதை ஓட்டணும். இது உடலுக்குள்ள மடமாறி. இதை தான் திருமூலர் சொல்கிறாரு, மடமாறி போகணும். மடமாறும்போது தான் உனக்கு தெய்வ காட்சி தெரியும். இது மடமாறாத வயிற்றுக்கும் மூக்குக்கும் ஓடும்போது உலக காட்சி தான் தெரியும். அதனால் மடம் மாற்றணும். மடம் மாற்ற தெரிஞ்ச குரு கிட்ட போகணும். உண்மையான குருவாக இருக்கணும். புக்கு பட்ச குருவால் காட்ட முடியாது, செய்யவும் முடியாது. அதனால் அந்த குரு எப்படி இருக்கணும்னா அவன் தன்னை இழந்து கடவுளுக்காக வாழறவனாக இருக்கணும். அவன் தான் மெய்குரு. அதை தான் சொல்கிறாருப்பா.
குருவிடம் உபதேசம் வாங்கிய உண்மையான சீடர்களின் நிலை நிகழ்காலத்தில் இருப்பது போல வருங்காலத்தில் இருப்பதில்லை.
ம் ம் ம்
அது குரு தியாகசாமியின் வாயிலாக தெரிவிக்கும்.
குரு வந்து அவருக்கு அவரோட ஞானத்தை ஒரு கலை மூலியமா ஆத்மார்த்தமாக கொடுக்குறாரு. எப்பா வந்தவங்க யாருன்னே தெரியாது, நல்லவங்களா கெட்டவங்களா, இல்லை இதை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, நிலச்சி நிற்பாங்களா, எதுவுமே குருக்கு தெரியாது.
ம்
ஆனால் தன்னை நம்பி வந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இறைவன்கிட்ட பிச்சை எடுத்து அந்த சக்தியை உள்வாங்கின்னு அந்த சக்தியை ஒரு தொடுதல் மூலிமா ஆகர்ஷணத்து மூலிமா நமக்குள்ளே இறக்குறாரு.
ம்
இறக்கி அந்த பாடத்தில் இது எப்படியாவது இந்த பிறவியோட கடைசி பிறவியாக இருக்கட்டும்னு தான் அதை வேண்டிக்கின்னு தான் அந்த பாடமே முதல் பாடம் கொடுக்குறாங்க.
ம்
அவ்வளோ ஆத்மார்த்தமாக குரு கொடுக்குறாரு. ஆனால் போனவங்க அவ்வளோ ஆத்மார்த்தமாக ஐயா இவங்க வேண்டிக்கணும், குரு வேண்டிக்கிறாரு.
ம்
தன்னை நம்பி வந்த சீடனுக்காக இறைவன்கிட்ட குரு வேண்டிக்கிறாரு. ஆனால் போன சீடன் ஒரு குருவை நம்பி போயிட்டோம், ஒரு குருவை நம்பி போயிட்டோம். அந்த குரு கிட்ட ஐயா பாடம் வந்து குரு கொடுக்குறாரு, இந்த பாடம் என்னை காப்பாற்றி கரை சேர்க்கணும், குருவோட ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக வரும், நான் தெரிஞ்சோ தெரியாமல் தவறுகள் பண்ணால் கூட இந்த பாடம் என்னை கைவிடாமல் என்னை காப்பாற்றி கரை சேர்க்கணும்னு அதே நேரத்தில் அதே இடத்துல குரு சீடர்கள் வேண்டுகோள் வைக்கணும்.
ம்.
எத்தனை சீடர்கள் வேண்டுகோள் வச்சாங்க? டெய்லியில் வாங்குறப்போ
இல்லை இல்லை, அப்போ இருக்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி சீடர்கள் யாரும் நினைக்கிறது கிடையாது. வாங்கி பழகுனதுக்கு அப்புறமா அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்போ நினைக்கலாம்ல, அப்போ நினைக்க முடியும்.
அதுதான் ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு பாவடிக்கு வந்துடணும்.
ம் ம்
இந்த பாடம் என்னை கண்டிப்பாக காப்பாற்றும், இந்த ஓடம் இந்த அலைகடல் வாழ்க்கையிலிருந்து, இந்த கஷ்டக்கடல் வாழ்க்கையிலிருந்து என்னை காப்பாற்றி ஒரு கரைக்கு எடுத்துன்னு போய் விட்டுடும்.
ம்
இன்பத்திலேருந்து துன்பத்துக்கு போகுது, துன்பத்திலேருந்து இன்பத்துக்கு மாறி மாறி போகுது, கரை சேர முடியல.
ம்
அப்போ இந்த துன்பக்கடல்லேருந்து என்னை கரை சேர்க்கறதுக்கு வந்த தோணியாக குருநாதர் வந்துக்கிறாரு. இப்போ அவர் கொடுக்குற பாடம் தான் எனக்கு துடுப்பு. நான் குருநாதர்ன்ற படகுல ஏறிட்டேன், ஏறி உக்காஞ்சா சும்மா போயிடுமா அப்படின்னா போகாது. அதில் அவர் கொடுத்த அந்த கலைன்ற பாடத்தை துடுப்பு போடணும்.
ம்
போட்டு போட்டு இந்த துன்பன்ற கடல்லேருந்து இன்பன்ற கரைக்கு நம்ம கரை சேர்றதுக்கான தொடர் முயற்சி பண்ணிக்கினே இருக்கணும்.
ம்
பண்ணிக்கினே இருந்தால் இந்த பாடம் என்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது உங்களை கரை சேர்த்தே தீரும். ஆனால் அந்த வைராகியம் வேணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் எப்படி வந்தாங்கன்னா, அங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது, இங்கே போனால் இதை கற்றுக்கலாம், அங்கே போனால் அதை கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் தான் வராங்க. யாரும் ஆத்மார்த்தமாக இதை அனுபவிக்கணும்னு வர்றது கிடையாது.
ம்
ஆத்மார்த்தமாக வந்தவங்க எல்லாரும் தப்பி கரை சேரவே முடியாது. இன்றைக்கி அவர் குருநாதர் எதுக்காக பாடுபட்டாரோ அந்த இலக்கை ஆத்மார்த்தமாக வந்தவங்க எல்லாரும் அடைவாங்க.
ம்
ஆனால் தெரிஞ்சுக்கலாம், இங்கே எதையாவது பண்ணலாம் அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் எந்த பாடம் வாங்கியிருந்தாலும் அது அவங்கள கரை சேர்க்கவே சேர்க்காது.
ம் ம்
அது எல்லாமே வந்து ஒரு விஷய ஞானம்தான். ராமகிருஷ்ணன் சொல்லுவார், எப்பா நீ விடணும் விடணும்னு ஏதாவது ஆசைப்பட்டேன்னா முதல்ல விஷய ஞானங்களை முதல்ல விட்டுடு. விஷய ஞானம் என்னன்னா அதை தெரிஞ்சுக்கலாம், இதை தெரிஞ்சுக்கலாம், அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆர்வப்படுற அந்த ஆர்வத்தை முதல்ல விட்டுடு. அதுதான் இறைவனுக்கு நீ செய்யக்கூடிய தர்ப்பணம்.
ம்
அதை முதல்ல விட்டுடுறாப்பா, அதை விட்டுட்டாவே நீ உருப்பட்டுடுவேன்றார்.
ம்
அப்போது இங்கே நிறைய பேர் என்னன்னா இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, இங்கே கற்றுக்கணும் 4 பாடம் அப்படி நிறைய பேர் போனாங்க.
ம்
நிறைய பேர் போயிட்டு ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ அதெல்லாம் விட்டுட்டும் போயிட்டாங்க. எவ்வளோ வேகத்தில் போனாங்களோ அவ்வளோ வேகத்தில் அதை விட்டுட்டும் போயிட்டாங்க.
ம்
எந்த மாதிரி கூட்டம் இருக்குது சாமி? அப்போது ஆத்மார்த்தமாக அந்த குரு பாடத்தை வாங்கி கரை போனோம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் கரை சேருவாங்க.
ம்
அது அவங்களோட செயலில் தெரிஞ்சிடும், அவங்களோட சொல்லுலையும் தெரிஞ்சிடும். இன்றைக்கி சீடருங்க சொல்கிற மாதிரி குருமார் கூட சொல்கிறது இல்லை சாமி. குருவோட பெருமையை யாராவது ஒரு சீடரை தூக்கத்தில் தட்டி ஏற்றி கேட்டால் கூட குருவோட பேரை சொல்லுவாங்க. ஆனால் குருமார்கள் சொல்லுவாங்களான்னு தெரியாது.
இல்லை, அவங்க தான் வந்து பதவி மோகத்தில் மேலே வந்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எங்கள் நம்ம குரு நினைக்க முடியும்.
அதுதான் அதுதான். அப்போ ஆத்மார்த்தமாக யார் இருக்கிறதுன்னா சீடருங்க இருக்காங்க.
ம்
சீடருங்க எல்லாரும் ஆத்மார்த்தமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள கரை சேர்க்கிற வேற பொறுப்பும் குருவுக்கிட்ட இருக்குது.
ம்
மற்ற நம்பாதவங்களை போய் ஏன் கரை சேர்க்க போகிறாரு?
இறைவனே கூட நீ நம்பினாதான் அங்கே கல்லில் காட்சி வருவார். இந்த தம்பி தான் கேட்டா போல, சாமி உள்ளே வச்சிட்டோம் சாமின்னு.
ம்
நீ உள்ளே இருந்தால் தானே வெளியே பார்க்க முடியும்.
ம்
ஐயாவை சமாதியில் போய் பார்க்கணும்னா முதல்ல உன் மனசில் இருக்கணும் ஐயா. மனசில் ஐயா இல்லாமல் சமாதியில் போய் கும்பிட்டா ஒரு சிலையை தான் கும்பிட்டு வருவோம், அங்கே ஐயா கும்பிட வரமாட்டாருங்க.
ம்.
முதல்ல அங்கே வரணும்னு சொன்னால் முதல்ல உன் மனசில் அவருக்கு இடம் கொடுத்து வைக்கணும்.
அது எல்லா சீடர்கள் மனசுலையும் ஐயா இருக்காரு, அது இல்லாமலாம் இல்லை. இருக்கிறது தான் நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வரோம்.
அதுதான். அதனால தான் இவ்வளோ வேதனை, அதனால தான் நமக்கு இவ்வளோ வேதனை வருது.
ம்.
இவ்வளோ வேதனையும் சோதனையும் வர்றது காரணமே.
வேதனைகளும் சாதனை, இதில் வேதனையும் சாதனை ஆக்கிடுவோம்.
கண்டிப்பாக இது எதுவுமே வீணாகாது சாமி.
நாங்கள் எல்லாம் உங்கள் பின்னாடி அணி வகுத்து நிற்போம். ம்
இது எல்லாமே நம்ம ஆசிரமத்துக்கு ஒரு அடித்தளம், ஒரு அஸ்திவாரம்.
ம்.
இது காலகாலத்துக்கும் நிலைச்சு நிற்கும்.
இல்லை இல்லை, வருங்கால சந்ததி தான் நம்ம எடுக்கிறதுக்கு முன்முயற்சி செய்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய ஈடு கொடுத்து செயல் நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த உத்தரவாதம் எங்கள் சர்க்குரு சீடர்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
அடுத்த கேள்வி சாமி, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு ஐயாவும் சொல்லுகிறாரு.
ம் ம் ஆமாம்
சூரியன் சந்திரனை பார்க்குறோம், அதே சூரியன் சந்திரன் நமக்குள்ளே எங்கே இருக்குது?
ஆமாம். ரெண்டு மூச்சாகுது சாமி, ரெண்டு மூச்சாகுது.
ம்
ஒரு மூக்கை அடிச்சிடலாம், ஒரு மூக்கில் பஞ்சு வச்சிடலாம், இல்லை துணி கிணி வச்சு இந்த இடது மூக்கை அடைச்சிட்டுன்னு வச்சிங்களேன், ஒரே மூக்கில் தான் போடும் காற்று.
ம்
நமக்குள்ளே சூரியன் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஒரு 2 மணி நேரம் இந்த மூக்கை அடைச்சிட்டு இந்த மூக்குலேயே சுவாசம் போயின்னு வந்துன்னு போயின்னு வந்துருந்ததுன்னா இந்த உடம்பு நெருப்பாக மாறிடும். சரி, இந்த அப்போ விட்டுடலாம். இப்போ நெருப்பாக மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியனோட அந்த சக்தி பிங்கலையில் ஓடுற இந்த மூச்சுக்கு இருக்குது.
ம்
இப்போ நிலவு இருக்குதா அப்படின்னு தெரிஞ்ச என்ன பண்ண, இந்த மூச்சை அடைச்சிடு, இந்த மூச்சிலே ஓட்டம், உடம்பெல்லாம் சில்லுன்னு ஐஸ் மாதிரி ஆகிடும்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
சூரியனும் சந்திரன்.
சூரியன் காயுது, நிலவு குளிர வைக்குது.
ம் ம்
இது ரெண்டுமே இந்த ரெண்டு மூச்சில் இருக்குது.
ம்
அதனால தான் சூடும் குளுத்தியும் மாற்றி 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 குளுமையை மாற்றி மாற்றி வந்து இந்த உடம்பு எப்பவுமே செயல்படுற அளவுக்கு பக்குவமாக இருக்குது.
ம்
இல்லைன்னு சொன்னால் இது எதுக்குமே உதவாத மாயிடும். சூரியனை விட்டு, சூரியனை தவிர்த்து சூரியனை சுற்றி வர கோள்களில் பூமியில் மட்டும்தான் உயிர் வாழுது, வேறு எந்த கிரகத்திலையும் இல்லை.
ம்
ஏன்னா இந்த பூமி பந்து மட்டும்தான் சூரியனுக்கு கரெக்டான இடத்துல இருக்குது.
ம்
இது கிட்ட போனாலும் காலி எரிஞ்சிரும், தூரமாக வந்தாலும் ஐஸ் ஆகிடும்.
ம்
அந்த மாதிரி இறைவன் இந்த உடலுக்குள்ள இந்த சூரியகலை சந்திரகலைன்னு மாற்றி மாற்றி வச்சு ஒரே சீராக டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறான்.
ம்.
இது அதிகம் போனாலும் இது எரிஞ்சு போடும், ஒன்றும் உதவாது. குளுமையானாலும் ஒன்றுத்துக்குமே உதவாது போயிடும்.
அப்போ சமநிலையில் வச்சிடணும்.
அப்போது சூரியனும் சந்திரனும் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் நம்மக்கிட்ட இந்த மூச்சாதான் இருக்குது.
ம்
சூரியன் சந்திரன் மட்டும் ஓணுமானா இது பத்தாது. இது ரெண்டு பேருக்கும் சக்தி கொடுக்குற இடம் ஒன்று இருக்குது, அதுதான் அக்னி கலை.
ம்.
அதில் சக்தி இல்லைன்னு சொன்னால் இது ரெண்டுமே வேலை செய்யாது. சூரியன் எரியத்துக்கு சக்தி எங்கேருந்து வருதுன்னா அதுக்குள்ளே இருக்கிற அக்னியிலேருந்து வருது. அது சும்மா கொதிக்கல, உள்ள ஒரு பொருள் நின்றுன்னு அந்த அக்னி ஜுவாலை வெளிப்படுத்தினால்தான் சூரியன் இன்றைக்கும் தக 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 தகன்னு எரிஞ்சுன்னு கிடக்குது.
ம். ம்.
அப்போ அதுக்கு ஒரு மூலம் இருக்கிற மாதிரி இந்த சூரிய கலைக்கும் சந்திர கலைக்கும் இடையில நடுவில் அக்னி கலைன்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த மூச்சை அந்த வழியில் கொண்டு போனால் மட்டும்தான் இந்த சூரியன் சந்திரன் அக்னி முப்பொருளும் மூணும் கொண்டு போய் இங்கே நிறுத்தினால் மட்டும்தான் இது முக்கூடலுன்ற அந்த சங்கமிக்கும்.
ம். ம்.
அப்போ மட்டும்தான் இது வரைக்கும் இறைவனுக்கும் நமக்குமே சம்பந்தம் இல்லாமல் இருந்தோம். அப்படி ஒரு செயல் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கும் நமக்குமே ஒரு இணைப்பு ஏற்படும்.
ம்.
அப்போ தான் நாம் இது வரைக்கும் சிந்திக்காத சிந்தனை எப்போ இந்த பொருள் இப்படியே போயின்னு வந்த இந்த பொருள் தடம் மாறி மடம் மாறி அது எங்கே போய் சேரணுமோ அப்போ போய் அங்கே சேர்ந்ததுன்னா மட்டும்தான் நம்மளுடைய சிந்தனையிலே மாற்றம் வரும்.
ம்.
இது வரைக்கும் நம்ம பேசின மாதிரி பேச மாட்டோம், இது வரைக்கும் நம்ம சிந்திச்ச மாதிரி சிந்திக்க மாட்டோம், இது வரைக்கும் செயல்பட்ட மாதிரி செயல்பட மாட்டோம். அதுலேருந்து மாற்றங்கள் வரும். எப்போன்னா இந்த இடத்த போய் நம்ம உணரும் போது மட்டும்தான் எல்லாமே மாறும்.
ம்.
அது வரைக்கும் ஒரு வாழ்க்கை, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை வேறு, அதுதான் மறுபிறவி.
ம்.
அப்போ இது ரெண்டுத்துக்கும் அடிப்படை எதுன்னா இந்த ரெண்டு பொருள், சூரியனாவும் சந்திரனாவும் இடைகளை பிங்கலைன்ற ரெண்டு பொருளாக இறைவன் வச்சுட்டான்.
ம். சர்க்குருக்கு அடுத்தபடியாக இவ்வளவு தெளிவாக அற்புதமாக நம் ஆசிரமத்தில் சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரே குருநாதர் நம்மளுடைய குரு பிரம்மஸ்ரீ தியாகசாரணன் அவர்களுடைய பேச்சு நம்மளுடைய சீடர்கள் மனதை குளிர வைத்து அறிவுடன் இருக்க செய்கிறது. நன்றி.
நன்றி.